வணக்கம் friends, welcome to my channel. இன்று 28.3.2025 வெள்ளிக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்ட காரியங்கள் நல்லபடியாக முடிவதோடு எதிர்காலம் குறித்து சில முக்கியமான யோசனைகளும் செய்யும் நாளாக இருக்கும். மேலும் இன்று காலையிலிருந்தே பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். குடும்பத்தாரும் மதித்து நடப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். நாள் முழுவதும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்திருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் சற்று வேலைப்பளு அதிகமாகவே தென்படும். முடிக்க வேண்டிய பணிகள் அதிகம் இருந்தாலும் முடிக்க முடியாமல் தடையும் தாமதமும் ஏற்படவே செய்யும். இருப்பினும் நிதானமாக நடந்து கொண்டீர்கள் என்றால் மதியத்திற்கு பிறகு மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். இன்று முக்கிய முயற்சிகள் எடுப்பதாக இருந்தால் மதியத்திற்கு பிறகு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே கேள்விப்படும் செய்தியாவும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் தருவதாக இருக்கும். மேலும் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் நல்லபடியாக முடிவதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசைகளை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அதற்கு நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் ஆதரவாக இருப்பதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இந்த பிரயாணத்தாலும் மிகப்பெரிய லாபம் அடையும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, பல நாள் கனவு நினைவாகும் நாளாகவே இருக்கும். பல நாளாக ஒரு முக்கியமான பொருளோ அல்லது சொத்துக்களோ வாங்க வேண்டும் என்று நினைத்திருந்தீர்கள். இன்றுதான் அது கைகூடும் சந்தர்ப்பம் ஏற்படும். இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சியும் உங்கள் செயல்பாடுகளும் உங்களுக்கு மட்டும் நன்மை அளிக்காமல் சுற்றி உள்ளவர்களுக்கும் ஏற்றம் அளிப்பதாக இருக்கும். பலரும் உங்களை பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று எந்த காரியத்தையும் திட்டமிட்டு முடிப்பதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று வேலைப்பளு சற்று அதிகமான நாளாகவே இருக்கும். உழைப்பு அதிகம் போட்டாலும் அதற்கேற்ற பலன் இல்லையே என்று ஒரு குழப்பமும் தவிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். இருப்பினும் நீங்கள் கைவிடாமல் உழைப்பை போட்டுக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் இன்று பலன் கிடைக்காவிட்டாலும் வரும் நாட்களில் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த மனக்குழப்பத்திற்கும் பிரச்சனைகளுக்கும் இன்று நல்லதொரு தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். மேலும் இன்று காலையிலிருந்தே அனைத்து காரியங்களையும் திட்டமிட்டு செயல்படுவதாலும் மற்றவர்களிடம் ஆலோசனை பெற்று செய்வதாலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாகவே குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தன. குழந்தைகள் வழியிலும் தடைகளும் சுபகாரிய தடைகளும் ஏற்பட்டன. இன்று யாவும் நீங்க பெற்று ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். நீங்கள் நல்லது நினைத்து செய்தாலும் அதை மற்றவர்கள் குறை கூறும் சந்தர்ப்பமே ஏற்படும். இன்று அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்து அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதே நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். திட்டமிட்ட பணிகள் நல்லபடியாக முடிவதோடு எதிர்பாராத இடத்திலிருந்து நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாக இருக்கும். இன்று காலையிலிருந்தே அனைத்தும் சாதகமாக முடிவதால் இது ஒரு நிறைவான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று மற்றவர்கள் மனம் அறிந்து செயல்படுவதோடு இன்று நீங்கள் செய்யும் செயல்பாடுகள் உங்களுக்கு மட்டுமின்றி சுற்றி உள்ளவர்களுக்கும் லாபம் அளிப்பதாக இருக்கும். குடும்பத்திலும் ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.